Ramanathapuram மாவட்டம் கமுதி ஒன்றியத்தில் நத்தம் ஊராட்சி உள்ளது. இங்கு ஆண்டநாயகபுரம், முத்தாதிபுரம், கள்ளக்குளம் உட்பட 7 கிராமங்கள் உள்ளன. இந்த ஊராட்சியை அப்படியே பக்கத்தில் உள்ள அபிராமபுரம் பேரூராட்சியுடன் இணைக்க அரசு முடிவு செய்துள்ளது. அப்படி இணைத்தால் வரி உயரும், 100 நாள் வேலை திட்டத்தை பெண்கள் இழக்க நேரிடும் என்று கூறி 7 கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இன்று கலெக்டர் அலுவலகத்தில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் தர்ணா செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு டவுன் பஞ்சாயத்து வேணாம், எங்களுக்கு கிராம பஞ்சாயத்தாவே இருக்கட்டும். எங்களுக்கு அது போதும். எங்களுக்கு 100 நாள் வேலை கொடுத்தா தான் நாங்கள் சாப்பிட முடியும். இல்லைனால் நாங்கள் பட்டினிதான். இதை வந்து மக்கள் தெரியாத நாங்கள் அருந்தியர் குடியிருப்பு, நாங்கள் அருந்தியர் குடியிருப்பு. இந்த 7 கிராமம் வந்து விவசாயம் இல்லாத ஆட்சித்தலைவர் எங்களுக்கு தரமான முடிவை எடுத்து இந்த மாதிரி எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி, எங்களுக்கு ஜீவாதாரம் பண்ணும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கான். எங்களை வந்து பேரூராட்சியோட இணைக்கணுங்கிறாங்க. எங்களுக்கு பேரூராட்சியை இணைச்சா எந்த சலுகையும் எங்களுக்கு கிடைக்காது. எங்களுக்கு 100 நாள் வேலை, இப்போ நாங்கள் ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க. எங்களுக்கு 100 நாள் வேலை முக்கியம் தேவைப்படும். அதனால எக்காரணத்தை கொண்டு எங்களை பேரூராட்சியோட இணைக்கக்கூடாது. நாங்கள் 7 கிராமம் சேர்ந்தது ஒரு பஞ்சாயத்து. முத்தாதிபுரம், முத்தாதிபுரம் காலனி, ஆண்டநாயகபுரம், நத்தம், அண்ணா நகர், மணிநகரம், இந்த 7 கிராமம் தான் நாங்கள் நத்தம் பஞ்சாயத்தோட இணைஞ்சிருக்கோம். இவங்க எங்களை வந்து பேரூராட்சியோட இணைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. நாங்கள் எக்காரணத்தை கொண்டு பேரூராட்சியோட இணைய மாட்டோம்.